பரிமளா, காஃபி கொண்டு வாமா என்றார் ராஜா. ராஜா இருசக்கர வாகன உதிரி பாகங்கள் விற்பனை கடை ஒன்று சிறியதாக டவுனில் வைத்துள்ளார். நிலபுலங்கள் கிராமத்தில் இருந்தும் படிப்புக்காக புறநகர் வந்து வீடு கட்டி குடியே குடியேறிய நடுத்தர குடும்பம். இதோ அப்பா, அம்மா கலந்துகிட்டு இருக்கா. அடுப்படையிலிருந்து பதிலோடு வந்தாள் பரிமளா. கல்லூரி படிப்பு முடிந்து திருமணம் வரை மட்டுமே தனியார் கம்பெனியில் வேலை பார்க்க இருக்கும் ராஜா குடும்பத்தின் ஒரே செல்ல மகள் பரிமளா. என்னம்மா வேலைக்கு கிளம்பிட்டியா? தாத்தாட்ட சொல்லிட்டு போமா என்றார் அப்பா. காஃபி எங்கம்மா லேட்டாயிடுத்து ஜானகி என கத்தினார். தாத்தா கொஞ்சம் லேட்டாயிடுத்து, நான் வரேன் என கூறி சிட்டாக பறந்தாள் பார்வதி. தாத்தா மனைவியை இழந்து இரண்டு வருடமாக மகனுடன் இருந்து வருகிறார். கோவில் நிர்வாக பொறுப்பையும் ஏற்று வேலை செய்பவர். யதார்த்தவாதி. மனதில் பட்டதை பளிச்சென பேசுவார். சிறிய நட்பு வட்டாரம் இன்றும் உடையவர். ஓய்வு பெற்ற தமிழாசிரியர். ஆனால் ஓய்வே இல்லாமல் உழைப்பவர். அவ எங்க போயாச்சா என்று கேட்டுக்கொண்டே காஃபியோட வந்தாள் ஜானகி. இந்தாங்கண்ணா காஃபி. ஜானகி ரொம்ப ஆச்சாரமான குடும்பத்தைச் சேர்ந்த கிராமத்து மணம் வீசும் பாசையுடன் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையே படித்தவள். ராஜாவை கைப்பிடித்து இந்த குடும்பம் கணவன் மகள் அப்பா என்று வேறு ஒன்றும் தெரியாமல் இருபத்தி நாலு ஆண்டுகள் கடந்தவள். டிவியில் உங்களோட ராசிக்கு பலன் சொல்றா கேளுங்கோ. உங்க ராசி அன்பர்களுக்கு இன்று மிக அருமையான நாள். நல்ல செய்தி ஒன்று மாலைக்குள் வர இருக்கிறது. புதிய உறவுகளுக்கான வரவும் உள்ளது என கூறிக்கொண்டே போனார் வழிகாட்டி சோதிடர் குடந்தை குமாரபாலன். ராஜாவுக்கு ராசி ஆனால் ஆர்வமாக கேட்டார். என்ன நல்ல செய்தியோ என நினைத்து கொண்டு எழுந்தான். ஏன்னா ஜோசியர் மாமா வந்து நேத்து சொன்னாரே, பொண்ணுக்கு குருதிசை வந்துடுத்து, இப்போலிருந்து ஜாதகம் பார்க்க ஆரம்பிங்கோன்னு. அதான் ஜாதகம் எடுக்கலாமா, கல்யாணத்துக்கு தயாரான்னு சாயங்காலம் பொண்ணுகிட்ட பேசிடுங்க. இது எல்லா அம்மாவின் சர்வதேச கவலை. காலாகாலத்துல பெண் பிள்ளைகளை கரையை தடணும்னு சொல்லிக்கொண்டே மூழ்கினார். தா ராஜா காஃபி அருந்தி ஆபீஸ் கிளம்ப தயாரானான். ராஜா, இந்த மாலை அருந்தெடுத்து இதை சரி செய்து வாங்கிட்டு வந்துடுடா. தந்தையை நமஸ்கரித்தான். கடையை திறக்க கிளம்பிட்டான் ராஜா. அப்பா சாப்பிட வரையலான்னு கேட்டாள் ஜானகி. அவள் எப்போதும் மாமனாரை அப்பா என்றே அன்போடு அழைப்பது வழக்கம். இதோ பத்து நிமிடம் பேப்பர் பார்த்துட்டு வரேன். டீ கடை பெஞ்சு மட்டும் விடாமல் படிக்கணும் அவருக்கு. மாலை பரிமளா வந்தாள். இரவு டிஃபனுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வாள். துணிகளை மடித்து வைப்பாள். அம்மாவுடன் சேர்ந்து சாப்பிட்டு முடித்து இருவரும் அமர்ந்து டிவி முன்பு நிகழ்ச்சிகளை பார்ப்பது அறவே பிடிக்காது. இருவரும் தாயம் அல்லது பல்லாங்குழி விளையாடுவார்கள். அவ்வப்போது ராஜாவும் தாத்தாவும் சேர்ந்து கொள்வார்கள். ராஜாவும் கடையை கட்டிவிட்டு வீடு வந்து சேர்ந்தான். அப்பாவின் மாலை சரி பண்ணினதை கொடுத்தான். அப்பா சாப்பிட்டாச்சா என்று கேட்டவாறே முகம் கை கால் அலம்பி சாப்பிட அமர்ந்தான். ஏமா பரிமளா, ஜாதகம் எடுக்கலாம்னு இருக்கும், உன் அபிப்பிராயம் என்னம்மா? வெட்கத்தோடு அமைதியாக இருந்தாள். இப்ப வேண்டாம் அப்பா, நான் சொல்றேனே என கூறியவாறே பரிமாறினாள். ஏமா டைம் நன்னா இருக்குன்னு ஜோசியர் மாமா சொல்றார், தேடுனா சட்டுன்னு அமைஞ்சிடுமா? அப்பா, நான் ஒருத்தரை மனசுல நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா அது சரியா தப்பான்னு தெரியல, சர்வசாதாரணமாக சொன்னார். அதிர்ச்சியில் அப்பா இட்லி வாயில தங்க கையில எடுத்தது கீழே விழ சுதாரித்து விழுங்கினான் இட்லியும் செய்தியையும். அம்மா மற்றும் தாத்தா ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அம்மா கோபமாக, ஏய் என்ன சொல்ற, என்னடி ஆச்சு உனக்கு என்றாள் அம்மா. எல்லாவற்றையும் கவனித்த தாத்தா, செத்த நேரம் சும்மா இருங்கோ எல்லோரும். நிசப்தமானது வீடு, சுதாரித்தது குடும்பம். யாருமா அது? அப்பா கேட்க, தாத்தாவுக்கு தெரிஞ்சவாதானப்பா என்றாள் பரிமளா. அதிர்ச்சியில் தாத்தா ஆச்சரியமாக பார்த்தார். தாத்தாவின் ஃப்ரெண்டு முத்துவின் தாத்தாவின் பேரன் தானம்மா அவர் என்றாள் பரிமளா. ராஜா எழுந்து சென்றார் வெளியே. ஜானகியும் ஏதும் சொல்லாமல் பின்னால் சென்றாள். தாத்தா அருகில் வந்து, இது சரியா வருமானு யோசிச்சியாமா? தெரியல தாத்தா, ஆனா பிடிச்சிருக்கு. சரிம்மா, நான் அப்பா கிட்ட பேசுறேன் என்று சாய்வு நாற்காலியில் அமர்ந்து யோசிக்கலானார். ராஜா எங்க போனா? கூப்பிட்டார் தாத்தா. தனியாக சிறிது நேரம் இருந்துவிட்டு வீடு வந்தார்கள் இருவரும். ராஜா வந்ததும் அப்பாவிடம் பேசினார். என்னப்பா இது நமக்கு வந்த சோதனை? பெண் பிள்ளைய சுதந்திரமா வளர்க்கணும்னு சொன்னாலே இவ பண்ணினதை பார்த்தேலா? என்னடா பண்ணிட்டா? மனசுல இருக்குன்னு தானே சொன்னா, ஓடி போறேன்னா சொன்னா, உங்களுக்கு தெரிஞ்சவான்னு வேற சொல்றா. யாருப்பா? ஆமாண்டா, முத்து என்னோட நண்பன். அவனும் என் போல தமிழ் ஆசிரியன், நல்லவன். அவன் மகன் நம்ம ஊர்ல மணிக்கூண்டு அருகே சலூன் ஷாப் வச்சிருக்கான். அவன் பேரன் கோயம்புத்தூர்ல நல்ல வேலை பார்ப்பதாக சொல்வான். அவன் கூட அப்பப்ப தமிழ் பேரவைக்கு ஆர்வமா வருவான். அங்கதான் இவ பார்த்து பழகி இருக்கணும். நல்ல பையன்தான் அவன், நல்ல பையனாதான் தெரியுவான். தமிழ் ஆர்வம் இருப்பதால மென்மையான குணம் இருக்கும் என்றார் தாத்தா. அப்பா என்னாச்சு உங்களுக்கு? நீங்க சொல்ற அந்த பையனை எனக்கு தெரியும். ஒன்றும் புரியாம அவளுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசி சம்மதம் வர பேசுறேலே. நாம யாரு அவா யாரு? புரியாம பேசல. ஆமாண்டா, நாம யாரு? என்னப்பா எனக்கு புரியல. பின்ன என்னடா, நாமளும் அவளும் முதல்ல மனுஷனடா, அப்புறம் தாண்டா மற்றதெல்லாம். அதுவும் நீ உன்னோட நேம அஷ்டானத்தை விட்டுட்ட. நாம உடல் தானம் பண்ணக்கூடாதுன்னு தகனம்தான் பண்ணணும்னு சொல்லுவா. அதையும் நீங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டேன். அப்புறம் என்னடா உரிமை இருக்கு உனக்கு? சம்பிரதாய அனுஷ்டானத்தை விட்டுட்டாலும் மனித நேயத்தோட தானே இருக்கேன். அப்பா, அது என்னோட விருப்பம். அப்பா, நீங்க இவா காதலை ஏத்துக்கிறேன். நானும் காதலுக்கு எதிரி இல்லப்பா. ஆனா இதனால சொந்தத்துல பிளவுகள் வந்துடுமேனு தான் யோசிக்கிறேன். ராஜா, எப்பொழுதும் உணர்வால உணர்ச்சி வசப்பட்டு முடிவு எடுக்கக்கூடாது. அறிவுபூர்வமா சிந்திச்சு தான் முடிவுகளை எடுக்கணும். இப்போ நமக்கு நம்ம குழந்தைங்களோட சந்தோஷம் தான்டா முக்கியம். அதுவும் இந்த பெண்கள் மனசுன்றது நம்ம விளைமண் மாதிரி. ஒரு வாட்டி விதைய விதைச்சிட்டா அதை வளர்க்கும் வேலையை அதுவே ஆரம்பிச்சிடும். காதலும் அப்படிதான்டா. ஒரு வாட்டி மனசு ஏத்தெடுத்துனா மாறாதுடா. அதுவும் சுத்தம் அனுஷ்டானம் எல்லாம் உடம்புக்கு மட்டுமில்லடா, மனசுக்கும் சேர்த்துதான்டா. ஊர் உறவை பத்தி எல்லாம் யோசிக்காத. அவளுக்கும் வரும் சங்கடங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி. அப்பா இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றாரு என யோசித்தவாறே வெளியே வந்தார். நிம்மதியாய் உறங்கப் போனார் ராஜா. மறுநாள் காலை வழக்கம் போல ஜானகி மற்றும் பரிமளா அடுப்படியில் தாத்தா சாமி கும்பிட்டு கொண்டு இருந்தார். பாரு, அதே அன்போடு கூப்பிட்டார் ராஜா. பயந்தபடியே வந்தாள். அப்பா, என்னை மன்னிச்சிடுங்கோ. இல்லடா, நான் பேசணுமா உங்ககிட்ட? நேரடியா விஷயத்துக்கு வந்தார். உனக்கு அவ்வாத்துல செட் ஆகுமா? நீயே சைவம், நம்ம பழக்க வழக்கம் வேற, பூஜைகள் பண்டிகைகள் இதெல்லாம் வேற. எப்படிம்மா? எனக்கு அதுதான் யோசனை, வேற ஒன்றும் இல்லை. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நாங்கள் தனியாக ஜாக போயிடுவோம். அப்புறம் நீங்கள் எல்லோரும் வரலாம். அப்படியே நம்மாத்து வழக்கப்படி எல்லாம் செய்வேன் என்று கூறிக்கொண்டே போனாள். ராஜாவுக்கோ கோபம் வந்தது. அது மட்டும் முடியாது. என்ன பேச்சு பேசுற? குடும்பத்தை பிரித்து தனி ஜாகை வைத்து நீ மட்டும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லையா? காதல்னா அது உறவுகளை பிரிஞ்சு நீங்க ரெண்டு பேர் மட்டும் சேர்வது இல்லை, இருவரும் இணைவதால் அது உறவுகளை வளர்த்தெடுக்கணும். நீ தனி ஜாக போற எண்ணத்தை விட்டுட்டு அவாத்திலேயே அவ வழக்கப்படி குடும்பம் நடத்தி நல்ல மகளா வளர்த்தி இருக்கோம்னு அவ சொல்றது தான் எங்களுக்கு சந்தோஷம். இதுக்கு நீ சம்மதிச்சாதான் நான் சம்மதம்னு சொல்வேன்னு சொல்லிவிட்டு அப்பாவிடம் பேச சென்றார். இதை கேட்டுக்கொண்டு இருந்த தாத்தா நம்ம வளர்ப்பு வீண் போகலன்னு நினைச்சு சந்தோஷமாக நண்பர் முத்துவை சந்தித்து பெண் கேட்க செல்ல சொல்லி சென்றார் என்றாள் என்றான்.